விழுப்புரத்துல மட்டுமே கடந்த 9 ஆண்டுகள் வீடு இல்லாத நம்முடைய ஏழை தாய்மார்களுக்கு, ஐயா கான்கிரீட் வீடே இல்ல, காலங்காலமாக குடிசை வீட்டில் இருக்கின்றேன் என்று சொல்லக்கூடிய நம்முடைய தாய்மார்களுக்கு இந்த ஒரு மாவட்டத்துல மட்டுமே மோடி வீடு மோடி வீடுன்னு சொல்றீங்கல்ல அம்மா, மோடி வீடுன்னு ரொம்ப ஆசையா சொல்றீங்க, மோடி வீடு. இந்த ஒரு மாவட்டத்துல மட்டுமே 76,904 மோடி வீடு கட்டப்பட்டு கொடுத்திருக்கிறது. ஒரு வீடு ரெண்டு வீடு இல்லைங்க, 76,904 வீடு இந்த ஒரு மாவட்டத்துல மட்டுமே மோடி வீடு கட்டப்பட்டு கொடுத்திருக்கிறது. நம்முடைய பெரிய கனவு, நம்முடைய அம்மாவோ பாட்டியோ சகோதரியோ ஒரு குடத்தை எடுத்துக்கிட்டு ரோட்ல நடந்து போய் தண்ணியை கொண்டு வரக்கூடாது என்கின்றது நம்முடைய கனவு. நம்முடைய காலத்திலாவது நம்முடைய வீட்டுக்கு தண்ணி குடிதண்ணீர் பைப்புல வரணும். எதற்காக தாய்மார்கள் குடத்தை எடுத்துக்கிட்டு கிலோமீட்டர் கணக்கில் நடக்க வேண்டும் என்று? உங்களுக்காகவே வீடு வீட்டுக்கு குடிநீர் என்கின்ற திட்டம், ஜல்ஜீவன் திட்டத்தின் மூலமாக இந்த ஒரு மாவட்டத்தில் மட்டுமே 2,67,008 வீட்டுக்கு குழாய் மூலமாக தண்ணி கொடுக்கப்பட்டிருக்கிறது. திமுக காரன் என்ன பண்ணுவானா, திமுக காரங்க எங்கெல்லாம் பஞ்சாயத்து தலைவரா ஒன்றிய கவுன்சிலரா இருக்கிறாங்களோ ஒரு வீட்டுக்கு 8,000 ரூபாய் கொடுங்க, 6,000 ரூபாய் கொடுங்க, இங்க பைப் போறதுக்கு 4,000 கொடுங்க, முழுசாக 100% மத்திய அரசினுடைய பணம், 100க்கு 100% உங்களுடைய வீட்டிற்கு குழாய் மூலமாக வரக்கூடிய குடிநீர் திட்டம் என்பது 100% மத்திய அரசினுடைய பணம். ஆனா திமுகவினுடைய சாதனை, திராவிட மாடல் அரசினுடைய சாதனை என்னன்னாங்க, மத்திய அரசு கொடுக்கக்கூடிய திட்டத்துக்கு முதல் 5 ஆண்டுகள் ஸ்டிக்கர் அடிச்சு ஒட்டினாங்க. இப்ப என்ன தைரியமா ஆரம்பிச்சிருக்காங்கன்னா, மத்திய அரசினுடைய திட்டத்தை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்ப்பதற்காக பணத்தை வாங்கி கொண்டு திட்டத்தை கொண்டு வர்றாங்க. இதோட அநியாயம் இந்தியாவில எங்கேயுமே இல்லை, தமிழகத்துல மட்டும்தான் இருக்குது. இலவச சமையல் எரிவாயு சிலிண்டர். எங்க வீட்டுல எல்பிஜி சிலிண்டர் இல்லைங்க ஐயா, மோடி ஐயா வர்ற வரைக்கும் விறகடுப்பு தான். மழை காலத்துக்கு முன்னாடி காட்டுல போய் சுள்ளி விறகெல்லாம் கொண்டு வந்து வச்சிருவேன். 3 மாசம் மழை காலத்துல அதை வச்சுதான் நாங்க சமைப்போம். இதெல்லாம் நாம பார்த்திருக்கிறோங்க ஐயா, நாம பார்த்திருக்கோம் நம்ம வீட்டுல. இன்னைக்கு அந்த ஒரு மாவட்டத்துல மட்டுமே மோடி ஐயா வந்த பிறகு வந்து கொடுக்கப்பட்ட கேஸ் சிலிண்டர், கேஸ் கனெக்ஷன் 1,30,371 வீடு விழுப்புரம் மாவட்டத்திற்கு மட்டுமே கொடுத்திருக்கிறோம் ஐயா. விவசாய பெருமக்கள் வரும் பொழுது அவர்கள் விளைவித்த கரும்புகளோடு வந்திருந்தார். கரும்புகளோடு வரவேற்பு கொடுத்து காளமாட்டை கொண்டு வந்து காளமாட்டுல ஏறணும் அப்படின்னு வற்புறுத்தி காளமாட்டு மேல அந்த மாட்டு வண்டி மேல ஏற வச்சாங்க. அவ்வளவு அன்போடு விவசாய பெருமக்கள் நெல்லு கொண்டு வந்திருந்தாங்க, வரகு கொண்டு வந்திருந்தாங்க, கம்பு சோளம் எல்லாம் கொண்டு வந்திருந்தாங்க. எதற்கு நாங்க ஐயா அந்த யாத்திரைக்காக வர்றதுக்காக இல்லைங்க ஐயா, மோடி ஐயாக்கு நன்றி சொல்வதற்காக விவசாய பெருமக்கள் வந்திருந்தாங்க. எதுக்கு நன்றி சொல்றாங்க? இந்த ஒரு மாவட்டத்துல மட்டுமே, நான் சொல்றது நல்ல கவனமா கேட்கணுங்க, இந்த ஒரு மாவட்டத்துல மட்டுமே, இந்த ஒரே ஒரு மாவட்டத்துல மட்டும் மோடி ஐயா வருஷ வருஷம் 6,000 ரூபாய் வங்கி கணக்குக்கு போடுறாங்க ஐயா, 6,000 ரூபாய் போடுறாங்க. இந்த ஒரு மாவட்டத்துல மட்டும் எத்தனை விவசாயிகளுக்கு வந்திருக்கும் நீங்க சொல்லுங்க அண்ணே. உங்க விழுப்புரம் மாவட்டத்தை மட்டும் எடுத்துக்கோ அண்ணே, எத்தனை விவசாயிகளுக்கு மோடி ஐயா 6,000 ரூபாய் கொடுத்திருப்பாங்க?
சும்மா சொல்லுங்க, எவ்வளவு நீங்க சொல்லுங்க பார்க்கலாம். 50,000 அண்ணன், நீங்க சொல்லுங்க அண்ணன். இந்த ஒரு மாவட்டத்துல எத்தனை விவசாயிகளுக்கு மோடி ஐயா 6,000 ரூபாய் வங்கி கணக்குக்கு பணம் போட்டிருப்பார்? தமிழ்நாடு இல்லைங்க ஐயா, விழுப்புரம் மாவட்டம். அண்ணன் 1,10,000ங்கிறார். அக்கா நீங்க சொல்லுங்க, எத்தனை பேருக்கு கொடுத்திருப்பாங்க மோடி ஐயா? இந்த ஒரு மாவட்டத்தில் மட்டுமே 5,28,599 விவசாய பெருமக்களுக்கு ஐயா, ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லைங்க ஐயா, 5,28,599 விவசாய பெருமக்களுக்கு 15 தவணை 2,000 ரூபாய் அப்படின்னா 30,000 ரூபாய் உங்களுடைய வங்கி கணக்குக்கு கடந்த 9 வருடத்துல PM Kisan Samman நிதியில உங்களுடைய வங்கி கணக்குக்கு வந்திருக்குங்க ஐயா. இளைஞர்கள் இருக்கிறீங்க, சின்ன சின்ன கடை நடத்துறவங்க இருக்கிறீங்க, வெல்டரு, ஃபிட்டர், மெக்கானிக் எல்லாம் அண்ணன் இருக்கிறது. முத்ரா திட்டத்திலே கடன் வாங்கி உங்களுடைய தொழிலை விரிவுபடுத்த வேண்டும் என்கின்ற ஆசை உங்களுக்கு இருக்கு. இந்த ஒரு மாவட்டத்துல மட்டுமே முத்ரா கடனாக, முத்ரா திட்டத்திலே கடன் எவ்வளவு கொடுத்திருக்காங்கன்னா மத்திய அரசு 5,104 கோடி ரூபாய். பாருங்க, இது மொத்தமா சேர்த்துனீங்கன்னாவே ஒரு 25,000 கோடி ரூபாய் தொடுது. ஒரு மாவட்டத்திற்கு நான் சொன்ன திட்டங்கள் மட்டுமே நீங்க கணக்கு போட்டீங்கன்னா 25,000 கோடி ரூபாய் தாண்டதுங்க. அந்த அளவுக்கு நம்முடைய தமிழக மக்களுக்கு பார்த்து பார்த்து விவசாயம், நீங்க 100 நாள் வேலை வாய்ப்பா, உங்களுக்கு தெரியும், 100 நாள் வேலைக்கு போறீங்கன்னா முழு பணமும் மோடி ஐயாவுடைய பணம். ரேஷன் கடைக்கு போய் அரிசி வாங்குறீங்கன்னா முழு அரிசியும் மோடி ஐயாவுது. 34 ரூபா ஒரு கிலோ அரிசியினுடைய விலைங்கம்மா. ரேஷன் கடையில் அரிசி வாங்குறோம் நாம, ஒரு கிலோ அரிசியினுடைய விலை 34 ரூபா. 32 ரூபா மோடி ஐயா, 2 ரூபா மாநில அரசு. இவனு கொடுக்குற அந்த 2 ரூபாய்க்கு பண்ற அலப்பறை இருக்குதுங்களே, மஞ்சப்பை அடிச்சு அதை ஊர் ஊருக்கு போஸ்ட் அடிச்சு கட் அவுட் வச்சு தாத்தா தாத்தாவோட அப்பா புகைப்படத்தெல்லாம் போட்டு டாஸ்மாக் கடையை தவிர எல்லா இடத்துலயும் போட்டோ ஒட்டிட்டாங்க. ஏன்னா டாஸ்மாக் கடையில மட்டும்தான் அப்பா போட்டோவும் பையன் போட்டோவையும் காணும். அனைத்தும் உங்களுக்காக செய்வது நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். இது நீங்க மறந்துடக்கூடாது. உங்களுடைய வளர்ச்சிக்காக, குறிப்பாக இளைஞர்களுடைய வளர்ச்சிக்காக, பெண்களுடைய வளர்ச்சிக்காக, விவசாயிகளுடைய வளர்ச்சிக்காக, வீட்டுல உங்களுக்கு குழாய் மூலமாக வருகின்ற குடிநீர்ல ஆரம்பித்து 6,000 ரூபாய் வங்கி கணக்கிலிருந்து அனைத்தும் கொடுப்பது நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். இன்னைக்கு தமிழ்நாட்டுல மோடி ஐயா இன்னொன்னு பண்ணிட்டாருங்கம்மா. நீங்க உங்க ஊருக்கு வண்டி வரப்போகுது. சில பேர் இங்க இருக்கல, ஐயா எனக்கு மாநில அரசு இதை கொடுக்கல, மத்திய அரசு திட்டம் வந்து சேரல, நான் ஆபீஸுக்கு போய் அப்ளிகேஷன் கொடுத்தேன், ஆதார் என்ன சரியில்லைன்னு சொல்லிட்டாங்க, பத்திரம் சரியில்லைன்ட்டாங்க, நான் ஒரு விவசாயிங்க ஐயா, எப்படி மானியம் வாங்குறதுன்னு தெரியல. ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்முடைய ஸ்டால் சின்ன ஸ்டாலா இங்க போட்டிருக்கிறோம்.
உங்களுடைய ஊருக்கு 5 வண்டிகள் வந்திருக்கும், வந்துகிட்டே இருக்கு. அந்த வண்டியினுடைய பெயர் மோடி கேரண்டி வண்டி. மத்திய அரசு தமிழகத்தில் 130 வண்டிகளை அனுப்பியிருக்கிறார். ஒரு ஒரு வண்டியிலுமே மத்திய அரசுடைய அதிகாரிகள் இருப்பாங்க. நபார்டு வங்கியினுடைய அதிகாரி இருப்பாங்க, கிருஷி கேந்திராவுடைய அதிகாரி இருப்பாங்க, போஸ்டல் டிபார்ட்மெண்ட் அதிகாரி இருப்பாங்க. ஐயா, இனி வண்டி ஒரு ஒரு கிராமமாக வர ஆரம்பிச்சிருக்கு. ஒரு கிராமத்துக்கு வந்து வண்டியை நிறுத்திட்டு நாங்களே கேட்போம், இந்த திட்டம் உங்களுக்கு வந்திருக்கா, வரலீங்களா, வண்டிகிட்ட வாங்க, இங்கேயே உங்க கைரேகை பதிவு செய்யக்கூடிய மிஷின் இருக்குது, இங்கேயே நீங்க பதிவு செஞ்சு கொடுங்க, இங்கேயே கையெழுத்து போடுங்க. உங்கள் திட்டங்கள் யாருக்காவது வராமல் இருந்தால், இவ்வளவு கொடுத்துங்க ஐயா, இன்னும் யாருக்காவது திட்டம் வராமல் இருந்தால் மோடி கேரண்டி வண்டி இந்தியா முழுவதும் வர ஆரம்பித்து விட்டது. தமிழகத்திற்கு 130 வண்டிகள் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி. அந்த வண்டி தாங்க கவர்மெண்ட். ஏன்னா நாம திமுக அரசு நம்ப போறது கிடையாது. திமுக அரசு திட்டங்களை கொடுக்கறனா கூட யாரு திமுக கரவேட்டி கட்டிருக்காங்கன்னு பார்த்து திட்டத்தை ஒதுக்குறாங்க. மோடி ஐயா பசுமாடு கொடுக்கிறார், வெள்ளாடு கொடுக்கிறார், ஆடு கொடுக்கிறார். அந்த திட்டமெல்லாம் உங்களுக்குள்ள வருதான்னு கூட எனக்கு தெரியலங்கம்மா. அதெல்லாம் 5, ஒரு கிராமத்துக்கு 10 வருதுன்னா திமுக கரவேட்டி யாரு கட்டிருக்கிறா 10 பேர்த்துக்கு கொடு, முடிஞ்சது, அப்படியே ஃபைல தூக்கிட்டு போயிரு. இதை உடைப்பதற்காக மோடி கேரண்டி என்கின்ற வண்டி, வண்டி பேரே மோடி கேரண்டி. அம்மா, மோடி கேரண்டி எப்படின்னா திண்டுக்கல் பூட்டை விட வலிமையானது. திண்டுக்கல் பூட்டை எவ்வளவு வலிமைங்க அம்மா, உடைக்க முடியுமா? மோடி கேரண்டி என்பது திண்டுக்கல் பூட்டை விட வலிமையானது மோடி கேரண்டி. சொன்னா செய்வாருங்க, அதான் மோடி கேரண்டி. அதனால்தான் இந்தியாவில் எங்கே தேர்தல் நடந்தாலும் கூட ஜெயிக்கிற ஒரே ஒரு கட்சி பாரதிய ஜனதா கட்சி. ராஜஸ்தான்ல தேர்தல் நடத்துங்க, பாரதிய ஜனதா கட்சி. சத்தீஸ்கர்ல நம்முடைய பழங்குடியின சகோதர சகோதரிகள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதியில தேர்தல் நடத்துங்க, பாரதிய ஜனதா கட்சி. மத்திய பிரதேசல 19 வருஷம் தொடர்ந்து ஆட்சியில் இருக்கிறாங்க, தேர்தல் நடத்துங்க, 80% சீட்டு ஜெயிச்சு மறுபடியும் பாரதிய ஜனதா கட்சி. ஏனென்றால் ஒரு முறை பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்துவிட்டால் பாரதிய ஜனதா கட்சி தான் தொடர்ந்து ஆட்சியில் இருக்கும். அப்படிப்பட்ட ஆட்சியை இந்தியா முழுவதும் நம்முடைய கட்சி கொடுத்துக் கொண்டிருக்கிறது.